சுந்தரி சீரியலில் வெற்றி சுந்தரியை கல்யாணம் பண்ணிக்கணும், வெற்றியும் சுந்தரியும் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வெற்றியை உஷா லவ் பண்ணுற காரணத்தினாலே நம்ம வெற்றி வந்து உஷாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னா, உஷாவே வந்து நம்ம சுந்தரியிடம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, வெற்றி மாமாவை நீங்களே கல்யாணம் பண்ணிக்கோங்க, நீங்க தான் வெற்றி மாமாவுக்கு பொருத்தமானவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உஷா தானா சொல்லலை, சொல்ல வச்சிருக்காங்க. யாருன்னு கேக்குறீங்களா? நம்ம சித்து தான் சுந்தரியோட ஃப்ரெண்டு என்ட்ரி கொடுத்துருக்காப்புல. சுந்தரியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படிங்கறக்காண்டியும் சுந்தரி மனசுல வச்சு இருக்கா அப்படிங்கிற விஷயம் தெரிந்த காரணத்தினாலே நம்ம சித்து வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சுந்தரியையும் வெற்றியும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைச்சு நம்ம உஷாவை கடத்தி, உன்னைய நான் லவ் பண்றேன், உன் கழுத்துல இப்பவுமே நான் தாலி கட்ட போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு உஷா பயந்துட்டு என்னைய விட்டுருங்க தயவு செய்து அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போதுல, அப்ப நீ வெற்றியை கல்யாணம் பண்ணிக்க கூடாது, நீ வெற்றியை கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னீங்கன்னா இப்பவுமே உன் கழுத்துல தாலி கட்டி உன்னை ரூம்ல அடைச்சு வச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சித்து மிரட்டுறாரு. அந்த பயத்துல நம்ம உஷா என்ன பண்றாங்க அப்படின்னா, நான் வெற்றியை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், நான் வெற்றியும் சுந்தரி அக்காவும் சேர்த்து வைக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இது எல்லாமே காரணம் நம்ம சித்துவோட பிளான் தான். சித்து பயங்கரமா பிளான்லாம் போட்டு கெச்சு போட்டு நம்ம சுந்தரியும் வெற்றியும் சேர்க்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.